ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, guru vakra nivarthi. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேல உத, அடி மேல அடி. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும், அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அப்போ அரசியல் ஆகட்டும், சினிமா துறையாகட்டும், இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம், ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில். அதே போல் அரசியலில் பாருங்க, பல நெருக்கடிகள். அதே போல தான் தொழில் அமைப்புகள். அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துட்டு வந்தாங்க, நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க, நல்ல பேரை சம்பாதிச்சாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது.
திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். சார், அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும். நான் பொது தளங்களில் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம் இந்த குருவுடைய வக்ரம். நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவான் vakra nivarthi அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் vakra nivarthi அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன? உங்களை ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டுடணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த குரு பகவான் vakra nivarthi அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய vakra nivarthi ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது. அப்போ ஐந்து மாதங்கள், ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள், அரை வருஷம்.
இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் நல்லா இருந்த சாமி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே, உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக, சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய vakra nivarthi அடைகின்றது. அப்போ இந்த guru vakra nivarthi அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எல்லாருமே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி நிவர்த்தின்னு சொல்கிறாங்களே, அது ஏதோ சொல்ல மாட்டாங்க, குண்டு வெடிச்சிருத்தான் குண்டு வெடிச்சிருத்தான் குண்டு வெடிச்சான் ஒரு புறா பேசுவாங்க. எங்கடா வெடிச்சதுன்னா அது ரிஷபராசியில் தான் வெடிச்சது சொல்லுவாங்க. கோயம்புத்தூரில் வெடிச்சது, வெடித்த இடமே அங்கே தான். அதே போல் இந்த நான் சொன்ன அந்த இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன அத்தனை பாதிப்புகளும் எங்கே அதிகமாக நடந்திருக்கு அப்படின்னா ரிஷபராசியில தான் நடந்திருக்கு. நீண்ட நாள் நண்பர்கள் கூட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. நீண்ட நாள் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிவிடுவது. கால சூழ்நிலை மாற்ற. நீங்கள் ஒன்றும் போய் தேடி போய் சண்டை போட போனால் அவர் ஒன்றும் மனசை வந்து விரோதம் வளர்த்துக்க வேணாம். ஆனால் காலமும் நேரமும் அந்த மாதிரி உங்களை மாற்றிவிடும். என்ன பண்ண முடியும்? நம்ம கையில் என்ன சார் இருக்கு? நம்ம எவ்வளோதான் திறமசாலியாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், கால நேரம் அப்படி இருக்கே.
யார் என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? அப்ப நீண்ட நாள் உறவுகள் சார், அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்களாக இருக்கலாம். வணிகா ரிஷபராசி அன்பர் சொல்றார், சார் எனக்கெல்லாம் ஏதாவது ஒன்றா ஒரு தாசம் முன்னாடி வந்து நிற்பார், ஐம்பத்தாறு வயசாகுது சார், திடீர்னு கேன்சர் வந்து இறந்து போயிட்டாரு. நேற்று ஒருத்தர் சொல்கிறாங்க, எனக்கு எது வேணாலும் அவங்க தான் சார் வந்து நிற்பார், அவர் இல்லாதது எனக்கு அப்படியே ஒரு கை உடைஞ்ச மாதிரி இருக்குது சார், என்னால் அவங்க ஜீர்ணிக்கவே முடியல. அதுதான் இந்த guru vakra nivarthi, guru vakram. அப்போ பாருங்க, இந்த வக்ர காலத்தில் நான் சொன்ன இந்த கடந்த நூற்றி ஐம்பது நாட்களில் இந்த ரிஷபராசியை ஒரு வழி பண்ணிட்டு இருக்கோம் சார். எத்தனை பிஸ்னஸ்மேன், எனக்கு தீபாவளி பிஸ்னஸ் சுத்தமாக கிடையாது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக சொல்கிறாங்க, தீபாவளி பிஸ்னஸே இல்லை சார், சுத்தமாகவே பிஸ்னஸ் இல்லை சார், எல்லாம் ஆன்லைன் போயிடுச்சு. மளிகை கடைக்காரன்லேருந்து பூக்கடைக்காரன்லேருந்து எல்லாரும் புலம்புறாங்க, எங்கே போச்சு தொழில் அமைப்பு, எங்கே போச்சு guru vakram. ரிஷபராசிக்கு என்ன பிஸ்னஸ் நடக்குது, தொழில் எப்படி நடக்குது, தொழில் எங்கே குறைஞ்சு போச்சு, ஏன் வருமானம் குறைஞ்சதுன்னு எனக்கு தெரியாதா? ரிஷபராசி என்பர்கள் செய்யக்கூடிய தொழிலில் என்ன மாதிரியான கஷ்ட கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு, அல்லது நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள் மாதிரி சின்ன சின்ன கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கட்டும், எத்தனை கம்பெனிக்கு போயிட்டு வரோம், எவ்வளோ நம்ம பார்த்த பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்போ தொழில் அமைப்புகள், கம்பெனிகளுடைய நிலைமை என்ன நமக்கு தெரியாதா? அப்போ அந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் எல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான ஒரு நல்ல நேரம் வருகிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டு விதமாக நல்லது நடக்க போகுது. உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும், அல்லது ஒரு அறுபது வயசுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேலே பெரியவர்களாக இருந்தாலும், மிடில் ஏஜில் இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், காதல், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கு. ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு ரெண்டு விதமாக நல்லது நடக்க போகுது. முதல்ல இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அந்த ரிலாக்ஸேஷன் எதுக்கான ரிலாக்ஸேஷன்னா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களில் இருந்து விடுதலை. இது இல்லைங்க, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை. அதன் பிறகு மே மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு முழுமையான விடுதலை.
இந்த மே மாதம் பதினஞ்சு தேதியில இருந்து ரிஷபராசி அன்பர்களை கையிலே பிடிக்க முடியாது. இன்னைக்கு சாமி நீங்கள் என்ன சொல்கிறாலும் நான் கேட்குறேன் சாமின்னுவாங்க. மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போய் அதே ரிஷபராசியை பார்த்தோம்னா சாமி வாங்க உட்காருங்க அப்படின்வாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறது எனதருமை ரிஷபராசி அன்பர்களே. நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுது சாமி, நீங்கள் சொல்கிறது மட்டும் நடக்கட்டும், நடந்தால் சந்தோஷம்தான். ஆமாம், நிச்சயமா ரிஷபராசி அன்பர்களே. ஏன்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, நீங்கள் எவ்வளோ சிரமப்படுறீங்க தொழில் அமைப்புகளில், வியாபாரங்களில், அதே போல் வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இது எல்லாமே என்னால் உணர முடியும். அப்போ அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா தான் நம்மளால் பலன் சொல்லவே முடியும் இல்லையா? அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி என்பர்களே, இரண்டு விதமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். ஒன்று பிப்ரவரி அஞ்சு, இன்னொன்று மே மாதம் பதினஞ்சு. அப்போ மே மாதத்தை தாண்டியாச்சுன்னு சொன்னாக்கா ரிஷபராசி முழுவதுமே ஃப்ரீ தான். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் சாமி ரொம்ப அர்ஜென்ட்டு, நான் உங்கள் பதிவு பார்த்தேன், ரொம்ப அர்ஜென்ட்டு சாமி, எனக்கு இது எப்படியாவது இம்மீடியட்டாக கிளியர் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா ஒரு அர்ஜென்ட் சாமி என்னை நீங்கள் காப்பாற்றணும் சாமி, கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி, அந்த மாதிரி சொல்லுங்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வந்துருச்சுன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சும்மா ஓரலாக ஃபோனில் பேசுகிற அந்த கதை பேசுகிற விஷயமே இல்லை, ரொம்ப சின்சியரா. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நிச்சயமா இப்போ எதோ தசாபுத்தி நடக்குது, இப்போ என்ன கோச்சாரங்கள் இருக்கு, அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும், எந்த மாதிரியான வழிபாடுகள் அப்படிங்கிறத அறிந்து அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமா வெற்றி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு, வெற்றி வாய்ப்பு உங்களை நெருங்கி வருகிறது எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. அதே போல வராத பணங்காசுகள் வந்து சேரும். மெயினாக பிஸ்னஸ் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எதிர்பாராத விபத்துக்கள், நிறைய அன்பர்களுக்கு எதிர்பாராத விபத்துக்கள். விபத்துக்கள்னா ஆக்சிடென்ட் கிடையாது, அதுவும் வச்சுப்போம். வண்டியில் போகிறது, திடீர்னு அடிபடுறது, இல்லை திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு பெரிய நோய்கள் வந்து தாக்கி அவங்க வாழ்க்கையை நிலைகுலைய செய்வது, இதெல்லாம் விபத்துக்கள் தான். அதோடு மட்டுமல்ல, திடீர்னு ஒரு அவப்பெயர் ஏற்படுவது, திடீர்னு ஒரு வம்பு வழக்கு ஏற்படுவது, திடீர்னு ஒரு போலீஸ் கேஸ் அமைவது, அல்லது ஒரு ஐடி ரைடு, அதை போல் திடீர்னு இதெல்லாம் விபத்துக்கள்னு பேர்.
நார்மலாக போயிட்டு இருக்கோம், சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு அந்த வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். ஒரு மிகப்பெரிய லாஸ் ஏற்பட்டு விடும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த பிறப்பு ஜாதகம். அதுதான் பலமுறை சொல்வது உண்டு, கவனமாக இருங்க கவனமாக இருங்க அப்படின்னு நான் பலமுறை உங்களுக்கு இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும், எச்சரிக்கையாக சொல்வது. அப்போ அந்த மாதிரி விபத்து ஜாதங்க ஜாதகங்களாக உங்களுடைய ஜாதகம் இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த guru vakra nivarthi உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே போல உடல் நிலை ஆரோக்கியம், மெயினாக ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், உடல்நிலை ஆரோக்கியம் இருக்குமே ஆனால், அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் கூட மிக சிறப்பான எதிர்காலம் அமையும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும், கவலைப்படாதீங்க. நிறைய நம்ம பார்க்குறோம், இப்போ இந்த கிட்னி ஃபெயிலியர் பார்க்குறோம், கேன்சர்ஸ் பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் பார்க்குறோம். அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் கூட அந்த உடல்நிலை ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, நல்ல மருத்துவம், நல்ல மருந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அதே போல் இந்த ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கே அப்படி அமைஞ்சு போயிடும். டக்குன்னு பேச்சு வராமல் இருக்குது, ஒரு மூணு வயசாது நாலு வயசாது இன்னும் குழந்தை பேச மாட்டேங்குது சாமி, பேச்சுவார்த்தை வராமல் இருக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், சாப்பிடாமல் இருக்கலாம், செரிக்காமல் இருக்கலாம், இல்லை சம்திங் அந்த ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் அது வந்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கலாம், டிஃபிகல்ட் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட எளிய முறையில் பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால் அதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தைகளும் சிறப்பாக இருப்பார்கள். எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, ஸோ நிறைய விஷயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி பொதுவாக எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது, அது ஓகே. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு இது சரியாகுமா, அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற ஒரு கமாண்டோட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.